வரை அரசு பள்ளிக்கூடத்தில் 1ஆம் வகுப்பு முதல் முழுக்க முழுக்க அரசு பள்ளிக்கூடத்திலேயே படித்து வழக்கறிஞராக ஆகி, நாடாளுமன்ற உறுப்பினராகி, மத்திய அமைச்சராக ஆகி, அதற்கு பிறகு ஒரு பெரிய வழக்கை என் மீது துரோகிகள் சுமத்திய போது அதை நானே நின்று வாதாடுகிறேன் என்றால் உங்களால் முடியும் என்பதற்காக சொல்லுகிறேனே தவிர நான் என்னை பெருமைப்படுத்துவது அல்ல. அரசு பள்ளியிலே படித்தாலும் நீங்களும் டாக்டராக மட்டுமல்ல, இன்ஜினியராக மட்டுமல்ல, ஏன் ஒரு நாளைக்கு பிரதமராக கூட வரலாம், மத்திய அமைச்சராக கூட வரலாம். முயற்சியும் அதற்கான அர்ப்பணிப்பும் இருக்க வேண்டும். அதிலேயும் இந்த திராவிட மாடல் என்று சொல்லுகின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், அவருக்கு யார்? பேரறிஞர் அண்ணா, கலைஞர், தந்தை பெரியார், இவர் வகுத்தளித்த திராவிட மாடல். எது திராவிட மாடல்? எல்லோரும் சமம். நம்முடைய தலைமை ஆசிரியர் சொன்னதைப் போல எல்லோரும் சமம், சமத்துவம். ஒவ்வொருவருக்கும் சுயமரியாதை இருக்க வேண்டும். சமத்துவம், சுயமரியாதை. இந்த தேசத்திலே எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இங்கே பார்க்கிறேன், இஸ்லாமிய பெண்கள் பர்தா அணிந்திருக்கிறார்கள், சிலர் முக்காடு போட்டிருக்கிறார்கள், சில பேர் விபூதி வைத்திருக்கிறார்கள், சிலர் சிலுவை போட்டிருக்கிறார்கள். எல்லோரும் ஒன்றாக இருக்கிறோம். அது இந்த தாளவாடிக்கு இருக்கிற சிறப்பு, மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டுற புத்தி நமக்கு கிடையாது. இங்க கோயில் மசூதி எல்லாம் ஒரே காம்பவுண்டுக்குள்ள இருக்கு. இதுதான் மதச்சார்பின்மை. இதைத்தான் அரசியல் சட்டம் வலியுறுத்துகிறது. இதைத்தான் அம்பேத்கர் வலியுறுத்தினார், அண்ணா வலியுறுத்தினார், நேரு வலியுறுத்தினார், காந்தி வலியுறுத்தினார். எல்லா மதமும் சம்மதம், எல்லோருக்கும் ஒரு நம்பிக்கை, ஒற்றுமையாக இருக்க வேண்டும். திராவிட மாடல் என்றால் சமத்துவம், சுயமரியாதை, அதற்கடுத்து மதச்சார்பின்மை, அதற்கடுத்து மாநில சுயாட்சி. தமிழ்நாட்டுக்கென்று சில மொழி இருக்கிறது, என் உணர்வு இருக்கிறது, நாங்கள் எங்களை ஆண்டு கொள்ளுவோம், எங்களை யாரும் அடக்கக்கூடாது என்கின்ற உணர்வு. மூன்றாவது தேசிய இனங்களை அங்கீகரித்தல். எது தேசிய இனம்? தமிழ் ஒரு தேசிய இனம், மலையாளிகள் தேசிய இனம், தெலுங்கர்கள் ஒரு தேசிய இனம், மராட்டியர்கள் ஒரு தேசிய இனம். இத்தனை தேசிய இனங்களும் சேர்ந்துதான் இந்தியா என்கின்ற துணை கண்டம், நாடு கூட அல்ல. இவற்றையெல்லாம் சொன்னதுதான் திராவிட மாடல். அந்த திராவிட மாடலுக்கு அடையாளமாக எனக்கு தெரிந்து நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியிலே இருப்பது இந்த தாளவாடி என்பதிலே நான் பெருமை கொள்கிறேன். எனவே அப்படிப்பட்ட இந்த கிராமத்திலே பிறந்து நீங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கிறீர்கள். இந்த தொகுதிக்கு வந்த உடனே நான் செஞ்ச முதல் வேலை என்னன்னா, இங்கே இருக்கின்ற லிங்காயத்துகளாக இருந்தாலும் அல்லது அருந்ததியர்களாக இருந்தாலும் மற்ற மலைவாழ் மக்களாக இருந்தாலும் இங்கே வந்தவுடன் நான் கண்டுபிடித்தது, பெண் பிள்ளைகள் +2க்கு மேல போறதே இல்லை. பையன்களும் போறதில்ல, அது வேற, அவங்களாச்சும் போறாங்க. பெண் பிள்ளைகள் அதிகமாக படிக்கிறதே இல்லை.
என்ன காரணம் என்று கேட்டால் மலையை விட்டு கீழே போகணும், சத்தியமங்கலம் போகணும், அங்கிருந்து இங்க வரணும், அனுப்ப மாட்டேங்கிறாங்க. இதை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் நான் சொன்னேன். என்னுடைய தொகுதியில் ஊட்டியில 3 college இருக்கு. ஊட்டியில இருக்கு, குன்னூர்ல இருக்கு, கூடலூர்ல இருக்கு, கீழே சத்தியமங்கலத்தில் இருக்கு, மேட்டுப்பாளையத்தில் இருக்கு. ஆனால் மலைப்பகுதியாக இருக்கிற தாளவாடியில் கல்லூரிக்கு எந்த பெண்களும் வருவதில்லை, பிள்ளைகளும் வருவதில்லை. எனவே எங்களுக்கு ஒரு கல்லூரி தர வேண்டும் என்று கேட்டேன். இன்றைக்கு 20 கோடி ரூபாய் செலவிலே ஒரு அழகான கல்லூரி இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் உங்களின் சார்பில் நான் கேட்டபோது வழங்கி இன்றைக்கு அதை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இந்த எழிலார்ந்த கட்டிடத்திலே நாளை முதல் மாணவ பெண்மணிகளாகிய நீங்கள் கல்வி கற்க இருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற கல்லூரி முதல்வர், துறைத் தலைவர், ஒன்றிய குழு தலைவர், மாவட்ட செயலாளர் நல்லசிவம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம், ராஜேந்திரன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், நாகராஜ், சிவண்ணா உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள், மேடையில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஏனைய நிர்வாகிகள், வந்திருக்கின்ற இருபால் மாணவர்கள், இருபால் பேராசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்ற இந்த நேரத்தில், இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று இந்த நீலகிரியில் இருக்கின்ற 6 சட்டசபை தொகுதிகள், மேலே இருக்கின்ற கூடலூர், ஊட்டி, குன்னூர், அதே போல கீழே இருக்கின்ற மேட்டுப்பாளையம், அவிநாசி, அதே போல பக்கத்தில் இருக்கின்ற பவானி, இந்த தொகுதியான பவானி சாகர் உள்ளிட்ட 6 தொகுதிகளில் எல்லா பகுதிகளிலும் கலைக்கல்லூரிகள் இருக்கிறது அரசின் சார்பில். ஆனால் இந்த தாளவாடி பகுதி லிங்காயத்துகள், மலைவாழ் மக்கள், தாழ்த்தப்பட்ட அருந்ததி மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் அதிகமாக வாழ்கின்ற இந்த பகுதியில் கல்லூரிகளே இல்லை என்பதை என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்ட போது, குறிப்பாக நம்முடைய பெண் பிள்ளைகள் இந்த கிராமத்திலிருந்து, இந்த பகுதியிலிருந்து கல்லூரி படிப்பை முடிக்க முடியாமல் போய்விடுகிறது என்கின்ற அந்த சூழ்நிலையை இடத்துல சொன்ன நேரத்தில் மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே உடனடியாக அதை கொண்டு சென்று என்னுடைய பகுதியில் இருக்கின்ற எல்லா பகுதியிலேயும் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியிலே கட்டடங்கள் இருக்கின்றன. ஆனால் தாளவாடியிலே கல்லூரி இல்லை என்று சொன்னேன். உடனடியாக அந்த நிதிநிலை அறிக்கையிலேயே இந்த தாளவாடிக்கு கல்லூரியை அறிவித்து அதற்கான இடத்தை தேர்வு செய்து ஏறத்தாழ 13 கோடி ரூபாய் செலவிலே ஒரு அருமையான கட்டடத்தை தந்த மாண்புமிகு முதலமைச்சர்.